ஏன் கலந்துக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா, இப்போ இந்த கன்ஃபர்மேஷன் அப்புறமும் நான் என்ன பண்றேன்னா டெய்லி ஏதோ ஒன்று படிச்சுட்டே தான் வச்சு படிச்சுட்டே தான் இருக்கேன். இந்த விஷயமா, இந்த ஆன்மீகம் சம்பந்தமா ஏதோ ஒன்று, நம்ம புக் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு புக் வேதாந்தம்
ம் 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 சரி.
படிச்சுட்டே இருக்கேன். ஏதாவது புதுசாக புக் ஏதாவது எங்கேயா கேள்விப்பட்டா அதையும் வாங்கிடுறேன்.
ம் ம்
ஸோ இப்போ என்ன டவுட்னா, இது ஸ்டில் ஏதோ கன்ஃபியூஷன் இருக்கனால இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கேனா அப்படின்னு.
ம்
ஏன்னா திருப்பி திருப்பி அதே ஏதோ ஜாலியாக இருக்கேன்ல, ஒன்று ஏதாவது அது விஷயமா.
ம்
அதான் இந்த ஒரு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கேன் இப்போ, அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு.
ம் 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 ம்.
அது உங்க கைடன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான்
இல்ல, அதுல முகாம்ல நீங்க அட்டன் பண்ணிருக்கீங்களா? ரெண்டு முகாம் அட்டன் பண்ணிருக்கீங்களா?
நான் ரெண்டு முகாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த புக்கும் சொன்ன புக்கும் படிச்சிருந்தேன் படிச்சிருக்கேன்.
சரி, அப்போ வாங்க, அப்புறம் என்ன வந்து பார்த்துட வேண்டியானே.
சரி, இல்லை இல்லை அதுதான் கேட்டேன். சரி, கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான்.
சரி சரி. ம். இல்ல, அதாவது நம்ம வந்து அதை கன்ஃபார்ம் பண்றது எதுக்குன்னு சொன்னா, அதுக்கு பிறகு நீங்க உங்க மேல டவுட் இருக்க கூடாது.
சரி சரி,
நீங்களும் புத்தரும் ஒருத்தர் தானுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். அதுக்கு பிறகு நாம புத்தர் ஆகிறதுக்கு என்ன பண்றதுங்கிற கேள்வி உங்களை விட்டு போயிடணும். நானும் புத்தரா தானே இருக்கிறேங்கிற முடிவுக்கு வந்துடணும், அவ்வளவுதான்.
ஆ கரெக்ட். ஏன்னா இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்கும் போது எனக்கு வேணாம், எனக்கு தெளிவாக கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி வரல, சரி அட்டன் பண்ணலாமா அப்படின்ற ஒரு இது வருது.
ம்.
அதனால சரி பார்க்கலாமான்னு தோணுச்சு, அதான் கேட்பேன்.
சரி சரி சரி. அதான் உங்களுக்கு வந்து இவ்வளவுதான் முடிச்சாச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைன்னுட்டு முடிச்சிட்டீங்கன்னா தேவையில்ல. சரி, நமக்கு முடிச்சிட்டோம் முடிக்கல முடிச்சிட்டோம் முடிக்கலன்னு மாறி மாறி ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருந்தோம்னா வர்றதுதான் நல்லது.
ம் ம் இது இது இந்த முகாம் வந்து டிஃப்ரெண்டா இருக்குமா? ஏன் நார்மல் நம்ம அட்டன் பண்ற
ஆமா, மற்றது மாதிரி இருக்கல, இது முழுக்க முழுக்க கன்ஃபர்மேஷன் மட்டும்தானே இருக்கும். இது மற்ற எல்லா டாபிக் எல்லாம் இருக்கு, மற்ற டாபிக் எல்லாம் இருக்காது.
ஒன்லி ஃபார் ah
ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளை அலசி ஆராயிற மாதிரி இருக்கும். நாம கொஞ்சம் பேசுவோம், மற்றது மேக்சிமம் கேள்வி பதிலாக தான் இருக்கும்.
ah
ஒவ்வொருத்தரும் அவங்க கோணத்துல என்ன சொல்றாங்க, நம்ம என்ன இது பண்றோங்கிற மாதிரி இருக்கும்.
okay, discussion மாதிரி.
ரெண்டாவது, இதை வந்து நம்ம வந்து யூடியூப்ல எல்லாம் போட மாட்டோம். அதை இது இந்த ஆமா, இதுல உள்ள இது, ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிரைவேட்டா இருக்கிறதுனால இது செகண்ட் ஸ்டேஜுக்கு தான் இது வழிகாட்டுற மாதிரி இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்குள்ளதுதான் யூடியூப்ல எல்லாம் வரும்.
அப்படியா? ம்
இதுல எடுக்கிறதெல்லாம் செப்பரேட்டா நம்ம வீடியோ வேணா போட்டுக்கிடுவோம்.
ம் ம்
போட்டுக்கிட்டு விருப்பப்பட்டவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அதை கொடுப்போங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஞான வழி நடைமுறை யதார்த்தங்கள் வந்து தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுக்குறோமோ அதே மாதிரி இதையும் தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்படும்.
ஓகே. ம் சரி சரி சரி, ஓகே. நான் அப்போது டிசிஷன் எடுத்துக்கிறேன்.
ஓ
ஆ தேங்க்ஸ்யா, ரொம்ப thanks.
ஆ சரி சரி, ஓகே.